ஹலோ கைஸ், வாங்க நாளைக்கான ப்ரோமோக்குள்ளே போகலாம். இந்த அழகி பாப்பா சூர்யாவோட குழந்தை இல்லை, வேற யாரோட குழந்தை தான், அவர் அந்த பழியை தான் ஏற்றுக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கை தட்டுங்க. சூர்யா மகா வீட்டுக்குள்ளே வந்தோன்னே மகா கிட்ட போய் கன்வின்ஸ் பண்ணுறாரு. ஆனால் நம்ம மகாவோ சூர்யா மேலே செம்ம கோவத்தில் மரியாதையாக கை எடுத்துருங்க, என் மேலே கை வைக்கிற வேலையே வச்சுக்காதீங்க, என்கிட்ட பேசுகிற வேலையும் வச்சுக்காதீங்க அப்படின்னு ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. இதில் வேற அவர் பிடிச்ச ஒரு பொருளை வேற உடச்சிடுறாங்க. அப்போ சூர்யா தன்னை அறியாமல் கோவப்படுறாரு. இப்போ தெரியுதா, ஒரு பொருள் உடஞ்சிட்டா அதை ஒட்டவே வைக்க முடியாது, அந்த மாதிரி தான் என் மனசையும் நீங்கள் உடச்சிட்டீங்க, இனிமேட்டு அதை ஒட்ட வைக்க முடியும்னு கனவுல கூட நினைக்காதீங்க அப்படின்றாங்க. இதை பார்த்த தாத்தாவும் பாட்டியும் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ராஜலட்சுமி மகாவை கூப்பிட்டு தனியாக பேசுகிறாங்க. மகா, நான் உன் வீட்டில் சொன்னதுதாம்மா, இதில் ஏதோ ரகசியம் ஒளிஞ்சிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கு நான் இப்போ என்னத்தை செய்யணும் அப்படின்னு நான் பார்த்தேன். அழகியை வந்து சூர்யா கூட ஆஃபீஸ் அனுப்பி வச்சேங்க. ஆனால் அழகி போகக்கூடாதுமா, நீ தாம்மா போகணும், சூர்யா கூடவே நீ இருந்தால் தான் அதோட உண்மையை கவனிக்க முடியும். சூர்யா வீட்டில் நம்ம எதிர்க்க யார்கிட்டையும் எதுவும் பேச மாட்டான். ஆஃபீஸில் அவனை கவனித்து பார்த்தா அவன் யார்கிட்ட என்ன பேசுகிறான், வேறு யார் யாரெல்லாம் இதில் இன்க்ளூடாக இருக்காங்க அப்படின்றத நம்ம கவனிக்கலாம். அதனால் கொஞ்சம் அவன் கூடவே ஆஃபீஸ் போமா.